ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன நம்ம செய்ய போகிறோன்னா, நல்ல சூடாக இட்லி ரெடி ஆகிட்டு பனிக்கு தேங்காய் எண்ணெய் தடவி இட்லி நம்ம இது நல்ல கார சட்னி அரைக்க போகிறோம். என்ன கார சட்னினா, தக்காளி, வெங்காயம், வரமிளகா போட்டிருக்கேன். வரமிளகாயில் அதில் நம்ம காஷ்மீர் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகா போட்டிருக்கேன். எப்போவுமே நான் மிளகாத்தூள் தான் போட்டு அரைப்பேன். இன்றைக்கி நம்ம எப்படின்னா காஷ்மீர் மிளகா போட்டு சட்னி அரைக்கலான் இருக்கேன். இன்றைக்கி அரைச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போது தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா 2 தக்காளி நல்லா பழமாக எடுத்து வச்சுருக்கேன். 2 பழமாக வரமிளகா வந்து 4 எடுத்திருக்கேன். 4 5 எடுத்திருக்கேன். 5 வரமிளகா, சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு புளி. இனி நம்ம உப்பு போடலை. நல்லா உப்பு போட்டு நல்லா அரைச்சிடுவோம். அரைச்சி நம்ம தேங்காய் எண்ணெயிலே தாளிப்போம். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிட்டா நல்லா இட்லிக்கு வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு சொட்டு சாப்பிட்டாலும் வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம செய்வோம். இன்றைக்கி நம்ம இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சாச்சு. இது கலரை பாருங்கள் எப்படி இருக்கும், செமையாக இருக்கா? இப்போ இது நம்ம தாளிக்க போகிறோம். இட்லி வெந்துருச்சு. எல்லோரும் இட்லி எப்படி பார்ப்பீங்க? கை குத்தி பார்ப்பீங்க இல்லையா? இப்போ நான் எப்படி பார்க்கறேன் வெந்துச்சுன்னா, நல்ல சூடாக இது பாருங்க, குத்தும் போதே சாஃப்டாக வருது பார்த்தீங்களா? இதில் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் ஒட்டலை, இட்லி வெந்துருச்சு. இப்படி தான் நான் பார்ப்பேன். அப்பளம் கம்மினா கையெல்லாம் குத்தி ஓட்டை போட்டெல்லாம் பார்க்க மாட்டேன். அப்புறம் கருவேப்பிலை குச்சி இருந்ததுன்னா அது நம்ம வச்சு பார்த்துக்கலாம். நம்ம மைகோதி இது இருக்கு இல்லைங்களா, இதை வச்சு நம்ம குத்தி பார்த்தா இட்லி வெந்துச்சா வேகலைன்னு நல்லாவே கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இட்லி ஸ்பூன் போட்டு எடுக்கிறது தான் இட்லி இருக்குது. அதனால் நான் இட்லி வந்து இட்லி நான் வந்து ரேஷன் கடை அரிசி தாங்க யூஸ் பண்ணுவேன். கொஞ்சமாக இட்லி அரிசி ஒரே டம்ளர் தான், மீதி 2.5 டம்ளருமே இட்லி அரிசி, ஒரு பிடி கை பச்சரிசி, ஒரு டம்ளர் இட்லி அரிசி, இது மட்டும் தான் நான் போடுவேன். அதுவும் இட்லிக்கு குண்டரிசி இருந்தால் போட்டுனா சூப்பராக இருக்குங்க. இதை நான் இட்லி எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இட்லி நான் வந்து ஆற வச்சு தான் ஸ்பூன் போட்டு எடுக்கணும்.
நிறைய இட்லி இட்டு இதை எடுத்து இறக்கி வச்சுக்கணும். இந்த பக்கம் வச்சு நான் தாளிக்கும்போது தாளித்த உடனே காட்டுறேங்க. ஏன்னா அது ஒரு கையிலே செய்ய முடியாது இல்லைங்களா, அதெல்லாம் தாளிச்ச உடனே காட்டுறேன். கார சட்னி தாளிச்சாச்சு. தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக இது வந்து இந்த கார சட்னி வந்து 2 நாளுனாலும் அப்படியே இருக்குங்க. ஏன்னா ஒரு சொட்டு நம்ம புளி போட்டிருக்கோம், நல்லா பழுத்த தக்காளி 2 போட்டிருக்கோம், காஷ்மீர் மிளகா வந்து 4 போட்டிருக்கேன். ஆனால் காரமே எதுவும் தெரியலைங்க. நல்லா தாளித்து இதில் கருவேப்பிலை வரைக்கும் நம்ம சாப்பிடலாம். நல்லா தாளித்து தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிருக்கோம், சூப்பராக இருக்கும் இட்லிக்கு வந்து. அதனால் தாளிச்சாச்சு, இட்லி ரெடி ஆகிட்டு காட்டுறேன். காலையில் உங்கள் வீட்டிலலாம் அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் செஞ்சிட்ருப்பீங்க. அதனால சுவையான ஈஸியான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூடான இட்லி. நான் சொன்னேன் இல்லைங்களா ரேஷன் அரிசியில், இங்கே பாருங்கள் சாஃப்டாக இந்த மாதிரி இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நம்ம குண்டரிசி வாங்கி போட்டனால நல்லா இருக்கும். குண்டரிசியில் இட்லி செஞ்சால் சூப்பராக இருக்கும். ரேஷன் அரிசி தான் உடம்புக்கே நல்லது. அதனால் நான் நல்ல அரிசி கிடச்சா விட மாட்டேங்க, அதை செஞ்சுருவேன். அப்புறம் நம்ம வந்து இட்லி கார சட்னி பார்த்திங்களா ரெடி ஆயிடுச்சு. நல்ல கார சட்னி இட்லி. இப்போ இட்லி இப்படி முக்கி, இது தேங்காய் எண்ணெயில் செஞ்சதுங்க, தேங்காய் எண்ணெய் தடவி செஞ்சது சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பார்ப்போங்களா? உங்களுக்கே தெரியும் கார சட்னி இட்லி எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம், வரமிளகா, அது நீங்கள் எந்த சிவப்பு மிளகா அந்த எடுத்தோன்னா கூட அந்த கலர் கொடுக்காது. அந்த காரமே இல்லைங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் காஷ்மீர் மிளகா தான் சேர்த்துருக்கேன், 5 மிளகா. தக்காளி நல்லா பழமாக 2, ஒரு துள்ளி புளி, உப்பு போட்டு நீங்கள் அரைச்சி தேங்காய் எண்ணெயில் நீங்கள் தாளிச்சிக்கிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டு, சுவையான டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். மழை காலத்துலலாம் செஞ்சுட்டேன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிட்லாமான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சதுன்னா நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக பிடிச்சதுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பை பை. அடுத்த வீடியோ மாதிரி சந்திக்கலாம். Bye bye.